கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று 28/11/2025 விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி. இரவு 7:16 வரை, பின் வளர்பிறை நவமி. சதய நட்சத்திரம் இரவு 10:45 வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். சேஷம் 3.31 நாளிகைக்கு தியாகியம், 56.43 நாளிகைக்கு சித்த யோகம். இன்று திருப்பரங்குன்றம் ஸ்ரீ முருகப்பெருமான் சேஷவாகனத்தில் திருவீதி உலா. திருமாலிருஞ்சோலை ஸ்ரீ கள்ளழகர் கோவில் ஸ்ரீ சுந்தரவல்லி தாயார் கோவிலில் புறப்பாடு. இன்று மேல்நோக்கு நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:15 மணி முதல் 1:15 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: பூச நட்சத்திரம் இரவு 10:45 வரை, பின் ஆயில்ய நட்சத்திரம். திதி அஷ்டமி. இன்றைய சூரிய உதயம் காலை 6:15. இன்றைய லக்னம் விருட்சக லக்னம். இருப்பு 3 நாளிகை 15 வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் உதவி, ரிஷபம் வரவு, மிதுனம் பயம், கடகம் நன்மை, சிம்மம் தாமதம், கன்னி உயர்வு, துலாம் இன்பம், விருச்சகம் பரிசு, தனுசு பெருமை, மகரம் ஆதாயம், கும்பம் புகழ், மீனம் முயற்சி.